Friends, Indonesia சர்வரில் யூஓ ஈவெண்ட் வந்துருக்கு. இவன் வந்து ஸ்டெப் அப் ஈவெண்ட் விட்ருக்கான். எப்போவுமே ரெண்டு கன்று விடுவான், ஒரு கன்று தான் விடுவான். தேவைப்பட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ ஸ்டெப் அப் ஈவெண்ட்டில் ரெண்டு கன்று கொடுத்துருக்கான். இதில் ஒரு ஃப்ரீஸ் பண்ண போட்டு அப்படின்னு போட்டு விட்டேன். இதில் ஒரு மூணு இன்குபேட்டர் வவுச்சர் மொத்தம் கொடுத்துருக்கான். சரி, ஆரம்பம் ஓரளவு பரவாயில்லாம ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எண்டிங் எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. நம்மகிட்ட ஒரு 238 டைமண்ட் இருக்கு. 238 டைமண்ட் கொடுக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஸ்பின் பண்ணிக்கோ. மொதல் ஸ்பின் 19 டைமண்ட் போட்டு விட்டா எக்ஸிபிட் கன்சிங் கொடுத்தான். அடுத்த ஸ்பின்னுக்கு 29 டைமண்ட் போட்டு விட்டேன். என் மூணு டோக்கன் மட்டும் கொடுத்துருக்கான். அடுத்த ஸ்பின் 39 டைமண்டு. இல்லை, நான் இதுலேயும் கன்ஸ்கின் பாக்ஸ் தான் கொடுத்துருக்கான். ஓப்பன் பண்ணி விட்டு 24 மணி நேரம் ஆச்சே, ரொம்ப மோசம். அடுத்த ஸ்பின்னு 49 டைமண்டு. இல்லை, என்ன கொடுத்தான்? இதுலேயும் கன்ஸ்கின் பாக்ஸ் தான் கொடுத்துருக்கான். அடுத்து கடைசியாக ஒரு ஸ்பின்னு தான் நம்மளால் போட முடியும். அதுவும் எத்தனை டைமண்ட் கேட்கான்? 69 டைமண்ட் கேட்கான். சரி, இதையும் போட்டு விட்ருவோம். இந்த மாதிரி டைமண்ட் இருந்தால் தான் டைமண்ட் போடுங்க. எவ்வளோ இதுலேயே டைமண்ட் ஃபுல்லாக சோழியை முடிச்சிடும் அப்படின்ட்டு ஸ்பின் பண்ணால் அதிலே கன்ஸ்கின் தான் கொடுத்தான். மீதி 39 டைமண்ட் இருக்குது. இதையும் காலி பண்ணி விட்டுரும். வந்து டைமண்ட் இருந்தால் ஆறா போடுங்க அப்படின்ட்டு இன்னொரு வந்துட்டு அந்த எமோட் ஈவெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஈவெண்ட்டில் போய் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஏன்னா ரெண்டு கன்று ஒரு கன்று கூட எடுக்க முடியாது நம்மளால். சரி, அடுத்த இந்த எமோட்டுக்கான ஈவெண்ட்டில் போய் ஸ்பெண்ட் பண்ணுவோம். 29 டைமண்டு. சரி, போட்டு விட்டும் போட்டு விட்டா இரண்டு இது கன்ஸ்கின் பாக்ஸ் தான் கொடுத்துருக்கான். இது வந்து மெயின் ஐடி. இதில் உள்ள எல்லா டைமும் எனக்கு காலி பண்ணியாச்சு. செகண்ட் ஐடியில் வந்து இனிமேல் அந்த ஈவெண்ட்டுக்கு போய் போகக்கூடாது அன்பர்களே. நான் சீட்டிங் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஈவோ ஈவெண்ட்டை ஸ்பின் பண்ணுற வேஸ்ட்டு தான். அதனால் மொதல் ஐடியில் டைமண்ட் நக்மதோடு நிப்பாட்டிக்கிற வேண்டியதான்.